இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கனில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நோம்பு கஞ்சி இது வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல். சிக்கன் கீமாவில் செஞ்ச சம்சா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆவி பறக்குது. இன்னும் ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க பாருங்க. ரொம்ப ஜூஸியாக அவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பிட்றது. நண்பர்களே, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஸ்நாக்ஸ் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸ்நாக்ஸில், சிக்கனில், அது மாதிரி நோம்பு கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்பவும் டேஸ்டியாகவும் ரீசனபிளான ப்ரைஸ்லையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த கடையில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி, சிக்கன் சம்சா, மாசி சம்சா, சுண்டல், சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு தான். சிக்கன் கபாப் ஐட்டம் இருக்குது. ஹரியாலி chicken, Malay chicken, tandoori chicken, விங்ஸுங்கிற ஒரு 4 வெரைட்டியில் வெறும் 50 ரூபாயில் கொடுக்குறோம். ஒரு ஸ்டிக்கில் வந்து 5 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான். அது வந்து 4 வெரைட்டி இருக்குது நம்மள்ட்ட. வெறும் 50 ரூபாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரீசன்டபுளாக ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை விட்டால் மாசி சம்சா, சிக்கன் சம்சா, உளுந்து வடை, மசால் வடை, வெஜ்ஜு ரோலு அதெல்லாம் வந்து நம்ம கடையில் இருக்குது.
இது வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நம்ம கடையில் கிடைக்கும்?
நம்ம இப்போ சூப்பு, சுண்டல், நோம்பு கஞ்சி எல்லாம் மதியானம் 1 மணிக்கே ரெடி ஆயிரும். மற்றபடி பலகாரங்கள் எல்லாம் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். 3 டு நைட்டு 9 மணி வரை.
கபாப் விங்ஸ்லாம்
கபாப் விங்ஸ் எல்லாம் 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
4 மணி.
4 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் கிடைக்கும்.
இங்கே உள்ளதில் ஒரு பாதி ஐட்டம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா chicken tikka, hariyali tikka, wings, malai chicken, masala vada, chicken samosa, நோம்பு கஞ்சி, சூப்பு, சுண்டல் ப்ளஸ்ஸு ரோலு. இது மாசி சம்சாவா இல்லை சிக்கன் சம்சாவும் இங்கே இருக்குது. வெரைட்டி தனியாக போடுறாங்க. இப்போ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹசன். ஸ்கூல் படிக்கும்போது சீனியர். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு படித்தாங்க ஸ்கூலில். அப்போலேருந்து ரொம்ப ஹாய் சொல்லியிருக்கேன் நம்ம சேனலுக்கு.
ஹாய்.
இவங்களும் இங்கே சாப்பிட வந்தாங்க. சென்னையில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஊருக்கு சாப்பிட வந்தாங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். அக்கா, ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இது மாதிரி வந்து சாப்பிடலாங்க?
இல்லை, ஏற்கனவே நான் ஒரு ஸ்டார்டிங்லேயே ஓப்பன் பண்ணையிலே வந்தாச்சு 2 நாள்.
ம் சரி.
அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒருக்கா வந்தேன். ஃபேமிலிக்கு வாங்கி கேட்டாங்க, வீட்டுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். வீட்ல எல்லாம் எல்லாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கு, எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் வாங்கி கொடுத்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன்.
ஓகே.
அவங்களும் வந்து சாப்பிட்டு போனாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அதனால தான் இன்றைக்கும் வந்தேன். அப்போ நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டீங்களா, என்னைய இன்வைட் பண்ணி உட்கார வச்சிட்டீங்க.
ஓ
அதனால் நான் இதை மற்ற மக்களுக்கு நீங்கள் நல்லா சொல்லுங்கள், வந்து அவங்களே வந்து இந்த ருசியை வந்து அனுபவிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துடலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் சிக்கன் டிக்காவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா?
சொன்ன மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா. நீங்கள் சென்னையில் இதை சாப்பிட போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிக்காவோடைய அந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 80 ரூபா. பெரிய பெரிய இடத்துல போனால் 100 ரூபாய்க்கு மேலே போகும். 80 ரூபாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே கிடையாது. ஆனால் இங்கே 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் வந்துட்டு போகணும், ஒரு பாக்கெட் மணியில் அவங்க வந்து இங்கே சாப்பிட்ணும் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சிக்கன் டிக்கா, ஹரியாலி டிக்கா அடுத்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
இது வந்து 20ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்க.
ஹரியாலி ம்
இந்த ஹரியாலி சிக்கன்ன்றது எங்கேயுமே யாரும் போடல. பெப்பர் சிக்கன் போட்டிருக்காங்க, தந்தூரி சிக்கன் போட்டிருக்காங்க, இது மலாய் சிக்கன் கூட போட்டிருக்காங்க.
ம் ஓகே.
இது ஃபர்ஸ்ட் டைம் உங்க வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா மக்களும் இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கனில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நோம்பு கஞ்சி இது வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல். பொதுவாக நோம்பு கஞ்சி வந்து சென்னையில் இந்த மாதிரி தள்ளுவண்டிகள்லாம் கிடைக்கும் நிறைய இடத்துல. நோம்பு நேரத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த பள்ளிவாசலில் வந்து குடிக்கிற கஞ்சி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே நான் அன்றைக்கி வந்து குடிச்சு பார்த்தேன். கிட்டத்தட்ட பள்ளிவாசல் லெவல் டேஸ்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கொண்டு வர முடியாது. என்ன காரணம் கேட்டால் ஹியூஜ் குவான்டிட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இருந்தாலுமே இந்த நோம்பு கஞ்சி எங்கள் ஊர் ஸ்டைலில் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த நோம்பு கஞ்சியுமே வெஜிடேரியன் கிடையாது. இதுலையுமே மட்டன் பீசஸ் வந்து போடுறாங்க. அதனால் இங்கே நோம்பு கஞ்சி குடிக்கிற ஆளுக்கு வந்து இது வெஜ் கஞ்சி கிடையாது அப்படிங்கிறதையும் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். விங்ஸு ஆளுக்கு ஒரு சாப்பிடுவோமே விங்ஸு. இந்த சிக்கன் விங்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வைக்கிறாங்க ஒரு பிளேட்டுக்கு. 4 பீஸ் வந்து 50 ரூபா.
50 ரூபா.
இதுவுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான்.
எல்லாமே 50 ரூபா தான். எல்லா பிளேட்டும் 50 ரூபா.
நம்ம இதில் எல்லாம் 5 பீசஸ் வரும். அந்த விங்ஸ் மட்டும் 4 பீஸ் வரும்.
5 பீஸு, 4 4 பீஸ்
கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 12 ரூபா 50 காசு தான் முடியுது. இன்றைக்கி ஒரு வடை எடுத்தாலும் 10 ரூபா.
10 ரூபா.
இன்றைக்கி வந்து விங்ஸ் வந்து அந்தளவுக்கு இருக்குது. பசங்க வந்து ஈஸியாக சாப்பிட்டு போகிறாங்க. நிறைய பசங்க இவங்கெல்லாம் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து நிறைய சம்சா அதெல்லாம் சாப்பிட்டாங்க அந்த பசங்க. இந்த மாதிரி நிறைய பசங்க வராங்க ஈவினிங் டயத்தில். அவங்களுக்கு வந்து 50 ரூபாங்கிறது ஒரு ரூபா சேர்த்துடலாம் வீட்டில் கொடுக்குற பாக்கெட் மணியில். அந்த மாதிரி பசங்க நிறைய வராங்க ஈவினிங் டைம். விங்ஸுமே ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க பாருங்க. ரொம்ப ஜூஸியாக அவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பிட்றது. மட்டன் சூப், மட்டன் சூப்பில் வந்து மட்டன் தலை, கால் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அன்றைக்கி குடிச்சு பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மட்டன் சூப், மட்டன் சூப்லாம் பார்த்தீங்கன்னா 25 ரூபா தாங்க. 25. நோம்பு கஞ்சி பார்த்தீங்கன்னா 30 ரூபா. பார்சல் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 25 ரூபாய்க்கு வந்து மட்டன் சூப்பு உண்மையிலே ஒருத்துங்க. இது இல்லாமல் இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா காளான் இருக்குது. காளான்லையுமே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணலாமல் ஒன்லி காளான். அதே மாதிரி பானிபூரி, இந்த மாதிரி சுண்டல், இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கடையை தான் எங்கள் ஊர் மக்கள் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சர்க்கிள்லேயே சில இடங்களில் சூப் இருக்கும், சுண்டல் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்கன் கிடைக்காது.
இங்கே வந்து ஸ்பெஷல் பார்த்தா மாசி அண்ட் சிக்கன் சம்சா. அதான் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
இதில் ஒன்று சிக்கன் சம்சாவில் இங்கே உள்ள ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
சிக்கன் சம்சாவில் வந்து ஒரு சின்ன பீஸ் வச்சுருவாங்க எல்லா இடத்துலையுமே, ஒன்று ரெண்டு பீஸ். ஆனால் இங்கே சிக்கன் கீமாவில் சம்சா போடுறாங்க.
ஓகே ஓகே
அதனால் வந்து ஒவ்வொரு பைட்லேயுமே அந்த சிக்கனுடைய ஃப்ளேவர் வருது.
ஃப்ளேவர் ஸ்டஃப் பண்ண மாதிரி
நம்ம அந்த மாதிரி பீஸ் வைக்க போகும்போது அந்த சிக்கன் வந்தால் மட்டும்தான் வரும். இது வந்து ஒவ்வொரு பைட்லேயுமே சிக்கன் ஃப்ளேவர் வருது. நான் எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டேன் முன்னாடியே, ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஈவினிங் வந்து எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது இல்லாமல் ஓப்பனிங் அன்னைக்குமே நம்ம வந்து வந்தோம். அதுவும் இல்லாமல் வெஜ் ரோலும் பண்ணுறாங்க. அவ்வளோத்தையுமே சாப்பிட முடியாது, அந்தளவுக்கு வந்து ஃபுல் டைட்டாக இருக்குது.
இந்த வெஜ் ரோல் வந்து எப்படின்னா நூடுல்ஸில் வந்து பண்ணுறாங்க.
நூடுல்ஸில் பண்ண அதை உடச்சிக்க சாப்பிடுங்க, ஆளு பாதி சாப்பிடுங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நூடுல்ஸ் செஞ்சு அதை வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சு ரோல் பண்ணி தர்றாங்க. ரொம்ப அழகாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெஜிடேரியனாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அவங்களால சாப்பிடலாம். ஏன்னா ஃபுல்லாக வெஜிடேரியன் தான் இது.
இங்கே வந்து பியூர் வெஜ்ஜு. இங்கே வெஜ் அண்ட் non veg ரெண்டுமே கிடைக்கும்.
பியூர் வெஜ்ஜு, அதாவது நூடுல்ஸ்
இதுதான் மலாய் டிக்கா. அதில் வந்து மைனஸை டிப் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். எடுங்க, இவ்வளோ மைனஸ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க.
சூப்பராக இந்த மாதிரி கிரீன் சட்னி தந்திருக்காங்க. அது நம்ம வந்து நல்லா நல்லா இருக்கு. அது
இந்த சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா onion, mayonnaise plus green chutney ரெகுலராக எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க.
எல்லாமே 50 rupees தான் உங்களுக்கு. ரொம்ப சீப்பான ரேட்டு. எங்கே போனாலும் இந்த ரேட்டு கிடைக்காது.
சாப்பிடும்போது சிக்கன் சம்சா ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பாருங்கள், சுட சுட சிக்கன் சம்சா. இது வந்து சிக்கன் கீமாவில் செஞ்ச சம்சா. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, ஆவி பறக்குது. சிக்கன் வந்து கீமா பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒவ்வொரு பைட்லேயுமே அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வரும், வேறு லெவலில் இருக்கும். ஓ அம்மா க்ரீன் சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாப்புல காக்கா. அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாக்கியராஜண்ணே.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
நான் வந்து இப்போ சூப்பு சாப்பிட்டேன்.
ம்
ப்ளஸ் வந்து இந்த முட்டை, சாரி, சிக்கன் சமோசா அது சாப்பிட்டேன்.
ம்
அப்புறம் உளுந்த வடை சாப்பிட்டேன். எல்லாமே ஓகே தான், நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு சார்.
ஆமாம், ரேட்டுமே ரீசனபுளாக தான் இருக்குது, பரவாயில்ல, ஓகே தான்.
ரேட்லாம்?
நான் எதார்த்தமாக வந்தேன் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி, சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு பிடிச்சி போச்சு.
ம் சரி. அன்னைக்கு வந்து வேறு சிக்கன்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா?
அன்னைக்கு வந்து அந்த சிக்கன் பேர் தெரில, அந்த க்ரீன் கலரு.
ஆமாம், ஹரியாலி சிக்கன்.
ஆமாம், அதில் அப்புறம் ரெட் கலரு ட்ரை பண்ணி அது நல்லா இருந்தது.
ம் ரெண்டு.
வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போனேன். ரேட்டுமே ரீசனபுளாக தான் இருக்குது, ஓகே தான், நல்லாயிருக்கு.
ஓகே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சீனு.
எந்த ஊர்?
புதுக்குடி.
புதுக்குடியா? சரி சரி. எப்படி இருக்குது டேஸ்ட்லாம்?
சாப்பாடு பிரச்சனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கு, பிரச்சனை இல்லை. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
என்னென்ன சாப்பிட்டீங்க? ஆ சரி
சூப்பு குடித்தோம், சூப்பு நல்லா இருக்கு. நோம்பு கொஞ்சம் இன்னும் குடிக்கல, தான் சாப்பிட்டுருக்கேன்.
சரி சரி.
சிக்கன் சாப்பிட்டோம், சிக்கன் பிரச்சனை இல்லை. ரேட் அதே மாதிரி ரொம்ப ஹையான நல்லா கம்ஃபர்டபுளான ரேட்டாக தான் இருக்கு.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் உள்ள ஸ்நாக்ஸ் கார்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷாப் தான் வந்தோம். அங்கே என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் கிடைக்குது, என்ன மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத காட்டியிருப்பேன். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ப்ரைஸுமே ரீசனபிளாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா வெரைட்டியும் ஒரே இடத்துல கிடைக்குது. உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் தொண்டிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டியோட மெயின் பஸாரில் பள்ளிவாசல் பக்கத்துலேயே ஜமாலியா ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் தொண்டிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடையில் சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓகே.